வாழ்க வளமுடன். SVV real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 75 சென்ட்டில் ஒரு அருமையான கன்று மரத்தோப்புங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்டில் கிணத்துக்கடவுங்க. கிணத்துக்கடவுலேருந்து நம்ம மேற்கு பக்கமாக கேரளா ரோட்டு பக்கமாக போனால் கரெக்டாக உங்களுக்கு 6 கிலோமீட்டரில் சொக்கனூருங்க. சொக்கனூர் ஏரியாவில் தான் இந்த பூமி இருக்குங்க. அதாவது நம்ம கேரளா ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 500 மீட்ரு மண் தடத்தில் இந்த பூமி இருக்குங்க. அது உங்களுக்கு 20 அடி மண் தடத்து மேலே இருக்குங்க. தடத்தை பற்றி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இதில் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 22 சென்ட்டை ஒரு பாகமாகவும் ஒரு 53 சென்ட் ஒரு பாகமாகவும், அதாவது அந்த காலத்தில் பிரித்து தருவாங்க, வீசன பாகம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரெண்டு பார்ட்டாக இருக்குது. உங்களுக்கு ஒரு பார்ட்டு போதும் அப்படின்னாலும் கூட நம்ம வாங்கிக்கலாங்க. 22 சென்ட்டு வேணும்னாலும் எடுத்துக்கலாம், இல்லை 53 சென்ட்டு வேணுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டு பார்ட்டாக இருக்குது. இந்த தண்ணி சௌகரியம்னு பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் கிணத்துல நம்மளுக்கு கூட்டு வந்துடுதுங்க. அதனால் தண்ணி உங்களுக்கு இந்த ஏரியாவில் நல்ல தண்ணி சௌகரியம், வாரத்தில் ஒரு நாள் கூட்டு தண்ணியே நம்மளுக்கு போதுமானது. நம்மளுக்கு அது போக ஏதாவது எக்ஸ்ட்ரா வேணுனாலும் நம்ம உள்ளே EB line இருக்கிறனால போர் கூட போட்டு நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு 20 அடி உங்களுக்கு மண் பாதையில் உங்களுக்கு அருமையான பூமிங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துட்டு, அதாவது சென்ட்டு விலை 90,000 தான் சொல்கிறாங்க. இது உடனடி கிரைனா கண்டிப்பாக நம்ம இதுலேருந்து கூட ரேட்டு அனுசரித்து வாங்க முடியுங்க. பூமி பிடிச்சிருந்தா எனக்கு கால் பண்ணி கேளுங்க, நான் நேராக கூட்டிகிட்டு போய் காமிக்கிறேன். பூமி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டு பார்ட்டி 75 சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். சொன்ன மாதிரி 53 சென்ட்டு அல்லது 22 சென்ட்டு உங்களுக்கு என்ன பட்ஜெட்டு உங்களுக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போதும்னாலும் நம்ம எடுத்துக்கலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.